நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க வரோன்னா, கோழிங்க நம்ம கூண்டுலேயே வச்சிருந்து கோழிங்க சில டைமில் தீனி எடுக்காது, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரியே இருக்கும். அது எப்படின்னா, கோழிங்களுக்கு வந்து டல்லாக இருக்கும். அதான் எப்படி சொல்கிறதுனா, டல்லாக இருக்கும், தீனி எடுக்காது. ஏன்டா எடுக்கலன்னு பார்த்தாக்கா அது ஒரு ஒரு பிரச்சனை கோழிங்க உடம்புல நார்மலாக வர்றது. அது என்னென்னா ஜீரணமாகாது, நம்ம வைக்கிற தீனி ஜீரணமாகாது. ப்ளஸ் வந்து சளின்றது நம்ம நார்மலாக தண்ணி வைக்கிறோம்ல, ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாதிரி வைப்போம், ஒரு ஒரு கிளைமேட்டில். அதுக்கு ஒரு சில பேர் காலையில் வைப்பாங்க, சில பேர் மதியானம் வைப்பாங்க, சில பேர் நைட்டு வைப்பாங்க. அதனால் சளி ஆகிடும், சளி வரும், ஜீரணமாகாது. இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு இன்றைக்கான மருந்து தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்ன மருந்துன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மருந்தை பற்றி நான் வீடியோ முடியும் போது தெளிவாக சொல்கிறேன். அது எப்படி பண்ணணுன்னா நான் சொல்கிறேன். காய்ச்சிட்டோம், இப்போ காய்ச்ச மருந்து தான் இந்த கோழிகளை அடிச்சிட்ருக்கோம். அது எப்படின்னா, காய்ச்சி ஒரு 2 2 ml, 2 2 ml இல்லை, அதான் எப்படி சொல்கிறதுன்னா 2 2 4 4 ml ஒரு ஒரு கோழிக்கு அதுமாரி போடணும். அந்த ஒரு ஒரு கோழிக்கும். இந்த கோழி என்னென்னா என்னோடய ரொம்ப பழைய லைன் கப்பாசுன்னுவாங்க. கப்பாசுன்னு சொன்னால் நம்ம கோழி சொக்காளி பாஷையில் கப்பாசுன்னா காதில் வெள்ளம் தான் கப்பாசுன்னுவாங்க. இது அப்படி சொல்ல, வால் துப்பாசு, வால் துப்பாஸ், ரெக்க துப்பாசை கப்பாசுன்னு நம்ம ஒரு பேர் நாங்கள் வச்சுக்கிறோம். அதுக்கு பேர். அதோட பிள்ளைங்க அதுங்க. இதுங்க எப்படின்னா ரெக்கையிலையும் இது இருக்கும், சீத்தா மாதிரியும் இருக்கும். ஆனால் சண்டை அவ்வளோ விசேஷமாக இருக்கும். அவ்வளோதான் நீ மருந்து அதை பார்த்துட்ருக்கீங்க. ஆமாம். ஆனால் இது எப்படி போடணும்னா, காலையில் தூங்கி எழுந்த உடனே நம்ம கோழிங்க எப்படி நம்ம தண்ணி போட்டு தட்டி ரக்க தட்டி எடுத்துகிட்டு சளியெல்லாம் தட்டி எடுத்துகிட்டு போடுற மாதிரி டெய்லியும் ஒன்றும் இல்லை, ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி 2 2 ml இந்த கதர்பட்டை. இப்போ அடுத்தது இந்த கதர்பட்டை வந்து நம்மளோட சொந்த ஹோம் பிரீடு. அடுத்த போன வருஷம் பாண்டிச்சேரியில் இதோட அப்பா வந்து ரெக்கார்டு ஒரு 7 பந்தயம் அடித்த சேவலை அடிச்சுது. இத்தனை ஒரு கன்று போனது. ஆல்ரெடி நம்மகிட்ட 3 சண்டை போடுது இதோட அப்பா. சண்டை போட்டுட்டு ஒரு கண்ணோட நாங்கள் பாண்டிச்சேரியில் விடும்போது பந்தயம் அடிச்சுது. அவ்வளோ ரெக்கார்டிங்காக பண்ணுச்சு. இதுவும் இன்னொரு இதோட அடுத்த சாஞ்ச கூட காட்டுரு பாருங்க. ரெண்டும் அவ்வளோ ரெக்கார்டிங்காக சண்டை அடிச்சவங்க. அதோட பிள்ளைங்க தான் இவங்க. இன்னைக்கு கூட இந்த ஈக்குவலாக சண்டை போடுற பட்டாங்க எதுவுமே கிடையாது நம்ம கூண்டில் பொறுத்த வரைக்கும். அவங்க அடுத்த அதான் சொல்கிற மாதிரி அடுத்த பாண்டிச்சேரி மாநாடு இருக்குது 15, 16. இவர் தான் சாஞ்சு கொண்ட பட்டா. அவங்க 2 பேரும் அண்ணன் தம்பிங்க.
அடுத்தது பாண்டிச்சேரியில் இவங்க 2 பேரும் பறப்பாங்க. பாண்டிச்சேரியில் இவங்க சொல்கிறது தான் நல்ல சண்டையாக இருக்கும். நல்ல நீங்கள் எதிர்பார்க்குற சண்டை எதிர்பார்க்கலாம். அண்ணன் தம்பிங்க சொல்கிற மாதிரி சண்டை செய்வாங்க. அது மாதிரி பட்டாங்க. இவங்களை நம்ம எவ்வளோலாம் கூண்டுலேயே வச்சிட்ருக்கோம். ஆனால் இவங்களாம் திருச்சியில் சுற்றி வளர்ந்த சேவலுங்க. ஊர்லேருந்து நல்லா திருச்சியிலேருந்து இப்போ கூண்டில் இருக்கும்போது இவங்களை எப்படி பராமரிக்கணும், இவங்களுக்காக என்ன பண்ணணுன்ற போது அதுக்கான தீனி, தீனின்றது வந்து அவங்களுக்கான மருந்து, மருந்துனா இயற்கையான மருந்து. இது வந்து கப்பாஸ் சொன்னோம்ல, கப்பாஸ் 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 சாறு, வால் துப்பாசு, ரக்கு துப்பாசு, அதோட புல்லை. நம்ம 5 புள்ளையில் இவரும் ஒருத்தர். இவங்களாம் அடுத்த ஜென்ரேஷன் நம்ம லைனேஜில் நல்லா வருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுமாரி ஆளுங்க இவங்க. அதுமாதிரி அடுத்தது என்ன சொல்ல வரேன்னா, இது வந்து நீங்கள் நல்லா இந்த மருந்து கொடுக்கும்போது நல்லா ரத்தத்தட்டி எடுத்துகிட்டு நல்ல இந்த சளி ஒரு சுத்தமாக சளி இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் எடுத்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மருந்தை மாதிரி உங்களுக்கு எஃபெக்ட் எதுவுமே கிடைக்காது. ஏன்னா அவ்வளோ சூப்பரான மருந்து. நீங்கள் 10 ரூபா செலவு கிடையாது, பணத்தை கொடுத்து மருந்து வாங்க தேவையில்ல. ஏன் இந்த மருந்தோட காட்டுறேன் பாருங்கள். இந்த மருந்தோட எஃபெக்ட் என்னென்னா எதுவுமே கிடையாது, இயற்கையான மருந்து தான். இயற்கையான மருந்து, இயற்கையான மருந்துனா ஒன்றும் கிடையாது. இது இன்னொன்று இருக்குது, இந்த கதர்ஜாவா. அந்த கதர்ஜாவா ஆல்ரெடி உங்கள் வீடியோவில் போட்டிருப்பேன். இந்த கப்பாஸ் இருக்குது பாருங்கள், இந்த கப்பாஸோட புல்லை தான் இந்த தொல்லி. இது ஒரு இயற்கையான மருந்து. இயற்கையான மருந்துன்னு இந்த இயற்கையான மருந்துனா தெரியுமா? ஒன்று குப்பாமணி இலை, பிரண்டை, ப்ளஸ் வந்து இந்த குப்பாமணி, ப்ளஸ் வந்து மூணாவது அந்த துத்தி இலைன்னுவாங்க, உங்களுக்கு தெரியும். இதில் கேட்டிங்களா? இதை மூணுத்தையும் நல்லா காய்ச்சிட்டு இந்த இந்த எல்லாத்தையும் காய்ச்சிட்டு நல்லா சூடாக காய்ச்சிட்டு தண்ணி மட்டும் வெடிகட்டிங்க. வெடிகட்டிட்டு 2 2 ml, 2 2 4 4 ml கூட கோழிக்கு ஏற்ற மாதிரி, பெரிய கோழியில் அதுக்கேற்ற மாதிரி இதை கொடுத்துருவாங்க. இந்த சளி பிரச்சனை, இந்த ஜீரணமாகாத பிரச்சனை, இந்த நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாத எல்லாத்தையுமே இந்த கோழி வந்து சுத்தப்படுத்திடும். இந்த மாதிரி மருந்து யாருக்குமே கிடைக்காது. நான் என் நண்பர்களுக்காக சொல்கிறேன், இதை யூஸ் பண்ணி பாருங்கள். நண்பர்களுக்கு வணக்கம். அடுத்த வீடியோவில் இதோட தரமான மருந்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.